Kadavul TV நேயர்களுக்கு பணிவான வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ். ஒவ்வொரு நாளும் உங்களோடு அம்பிகையின் பெருமையை உணர்த்தும் சக்தி பீடங்களை பற்றி பேசிக்கொண்டு வருகின்றேன். இன்று நாம் தரிசிக்க இருப்பது புண்ணிய நகரம், அதாவது மகா சுவாமிகள் அப்படின்னு போற்றப்படக்கூடிய நம்முடைய காஞ்சி மகா பெரியவர் சொல்லுவார், காஞ்சிக்கு வந்து காமாட்சியை தரிசனம் பண்ணிட்டா காசியும் பார்த்த புண்ணியம் கிடச்சிரும். ஏன் கா இஞ்சி அப்படின்ற அந்த ஸ்பெல்லிங்லேருந்து அந்த இஞ்சுன்றதை எடுத்துட்டிங்கன்னா காஞ்சி காசியாகவே மாறிடுமா. காசிக்கு போனால் காஞ்சி அப்படின்றது வராது, ஆனால் காஞ்சி அப்படின்ற இதில் பார்த்தீங்கன்னா காசி இருக்கும். அப்படி காசி விசாலாட்சியை தரிசித்தனா. அடுத்தது மீனாட்சியும் பார்த்தோம், இப்போ காசி விசாலாட்சியை பார்க்க போகிறோம். அம்பிகை அப்படின்னு மூன்று சக்திகள்னாலே மதுரை மீனாட்சி, காஞ்சி காமாட்சி, காசி விசாலாட்சி இப்படி தானே வரும். இப்படி சக்தி பீடங்களில் மணிகர்ணிகா பீடம். முதல்ல பார்த்தீங்கன்னா காமாக்கியா பீடம் பார்த்தோம், அம்பிகையின் பிறப்புறுப்பு விழுந்த இடம். அம்பிகை தக்ஷ யாகத்தில் தன்னை மாய்த்து கொண்டாள், சிவனுக்கு அவமரியாதை ஏற்பட்டதால். அந்த கோபத்தால் சதிதேவி என்ற அக்னி குண்டத்தில் விழுந்த தன்னுடைய மனைவியின் உடலை வைத்து சிவன் அப்படியே ருத்ர தாண்டவம் ஆடுறார். ருத்ர தாண்டவம் ஆடும் பொழுது அவருடைய கோபத்தை தணிக்க விஷ்ணுபிரான் சுதர்சனம் என்ற சக்கராயுதத்தால் அம்பிகையின் உடலை அவர் கையிலேருந்து எப்படி பிடுங்கணும்னு தெரியல. ஒரு குழந்தை பொம்மையை அப்படியே பிடிச்சிருந்தா வாங்குறது கஷ்டம் இல்லையா? அதனால் அவளுடைய பாகங்களை உலகம் முழுக்க அன்னைக்கு அகண்ட பாரதம் என்று போற்றப்பட்ட பாரதத்தில் விழச் செய்தார். அந்த உறுப்புகள் விழுந்த இடம் சக்தி பீடம். மீனாட்சியாக இருக்கும் அந்த இடம் பார்த்தீங்கன்னா மந்திரினி பீடம், அம்பாளுடைய இதயம் விழுந்த இடம். தொப்புள் கொடி விழுந்த இடம் அது காமகோடி பீடம், காஞ்சிபுரம். அம்பாளுடைய கண் விழுந்த இடம் அப்படின்னும் சொல்றாங்க. அம்பாளுடைய காதணி, அவள் காதில் போட்டிருந்த அணிகலன் விழுந்த இடம்னு சொல்றாங்க. அதுதான் காசி என்ற புண்ணிய கஷேத்திரம். அதற்கு மணிகர்ணிகா பீடம் அப்படின்னு பேர். விசாலாட்சி, விசாலம் அப்படின்னா வைடு அப்படின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். அப்படின்னா என்ன அர்த்தம்? ரொம்ப அகண்ட வைடாக பெருசாக பார்க்குறாளாம் அம்பாள். ஏன் அப்படின்னா அவ்வளோ பெருசாக எப்போ பார்ப்போம்? ஒருத்தரை பார்த்துட்டே இருப்போம், அவங்க விழுந்துடக்கூடாது, நல்லா ஓடுறாங்களா. இப்போ என்னுடைய குழந்தை ஓட்டப்பந்தயத்தில் இருந்தால் அந்த குழந்தைய கண் சிமிட்டாமல் பார்ப்பேன், யார் ஃபஸ்ட்டு வரான்னு. ஏன் அந்தளவு அந்த குழந்தை மேலே எனக்கு பாசம். இல்லை ஏதாவது ஒரு பெரிய ஊருக்கு என் குழந்தை போயிட்டு வரும்பொழுது கண்ணே மூடாமல் பார்ப்பேன். அந்த அளவு ஆச்சரியத்தோடையும் அக்கறையோடையும் தாய்மையோடையும் அம்பாள் விசாலமான அவளுடைய அழகான நயனத்தால் காணக்கூடிய பாதுகாக்கக்கூடிய இடம்தான் பார்த்தீங்கன்னா காசி.
இந்து தர்மத்தில் பிறந்த எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஒரு தடவையாவது காசிக்கு போகணும் அப்படின்னு கேட்பாங்க. காசி மட்டுமா? அந்த இடத்துக்கு போனால் கங்கா தேவியானவள் நாம் செய்த பாவங்களை எல்லாம் கரைத்து புண்ணியங்களை கொடுக்கின்றாள். அந்த காசி கஷேத்திரத்தில் பார்த்தீர்கள் என்றால் அம்பிகையானவள் அன்னபூரணியாகவும் இருக்கின்றாள். என்ன செல்வம் வேணாலும் வரட்டுமே, அந்த செல்வம் வந்தாலும் சாப்பிடக்கூட நேரம் இல்லைன்னா அது ஒரு பெரிய விஷயமா? இல்லை சாப்பிட நேரம் இருக்குது, நிறைய கோடி கோடியாக அமௌண்ட் இருக்குது, ஆனால் டாக்டர் நீங்கள் எதுவும் சாப்பிடக்கூடாதுன்ட்டார். இல்லை ஏதோ எனக்கு உடல் வியாதி, சாப்பிடவே முடியல, எல்லா வகையான உணவும் இருக்குது, எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே சாப்பிட்றாங்க, ஆனால் எனக்கு ஏதோ ஒரு பிரச்சனை, நான் பத்தியத்தில் இருக்கேன், சாப்பிடக்கூடாது. இதுவா வாழ்க்கை? அப்போ வாழ்நாளில் இறப்பு வரைக்கும் ஒரு கவலம் சோறு பிரச்சனை இல்லாமல் சாப்பிடக்கூடிய நிலையில நம்ம இருந்தால் அதை விட புண்ணியமான வாழ்க்கை என்னங்க இருக்கு? அப்படி அன்னபூரணி அன்னத்தை அருள் செய்பவள், சிவனுக்கே முதலில் அன்னச்சோரை பிக்ஷையை கொடுத்த அன்னபூரணியும் அங்கே உரைகின்றாள். காசியை பைரவ கஷேத்திரம்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த இடத்துல வீரபத்திரர் யாகத்தை அழிக்கின்றார், தட்சனுடைய யாகம். அதே மாதிரி பைரவ கோலம் என்பது சிவபெருமானுடைய வேகமூர்த்தம். சில இடங்களில் பைரவர் அந்த கஷேத்திரத்தை பாதுகாக்கின்றார். கஷேத்திர பாலகன்னு பேரு பைரவருக்கு. அப்படி காசினா கால பைரவர் இருக்கின்றார். மணிகர்ணிகா காட் அப்படின்ற ஒரு இடம். காட்னா என்ன? துறைகள். கங்கை முழுக்க நிறைய துறைகள் இருக்கு. ஒரு ஒரு துறையா நம்ம இறங்கி இறங்கி போய் குளிக்கலாம். அதுல அந்த மணிகர்ணிகா காட் அப்படின்ற இடத்துல பார்த்தீங்கன்னா இறந்த ஆன்மாவை அழகா அம்பாள் மடியில வச்சுட்டு இருப்பாளாம். கூடவே சுவாமியும் இருப்பாராம். சுவாமி அந்த இறந்த உயிர்களின் காதுகளில் ராம அப்படின்ற அந்த அக்ஷரத்தை அவரே திருவாயால சொல்றாளாம். அப்ப அம்பாள் அந்த விஷயத்துக்கு சாட்சியாக இருக்கின்றாளாம். அப்படி விஸ்வநாதர் என்று விஸ்வம் என்ற உலகத்தை காக்கும் அந்த அரணின் துணையாக இருக்கும் விசாலாட்சி குடிக்கொண்டிருக்கும் ஒரு அழகிய கஷேத்திரம் தான் காசி. வீதி வீதியா போகலாம், அவ்வளவு கோயில்கள் உண்டு. அதனால காசி அப்படின்றது பார்த்தீங்கன்னா வாழ்நாள் கொள்கையாகவே இருக்கும் பலருக்கும் சென்று வருவது. ஆனால் இன்னைக்கு காசி போயிட்டு வர்றது அப்படின்றதே பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையாக தான் இருக்குது. அந்த மாதிரி ஒரு நாட்களில் நம்ம வாழறோம் அப்படின்றதே பெரிய விஷயம். தீபாவளி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அன்னபூரணிக்கு லட்டு தேரில் வெளியில் வருவாள். என்னவோ தெரியல, அங்கே விசாலாட்சி பார்த்தீங்கன்னா விசாலாட்சியை விட அன்னபூரணிக்கும் விஸ்வநாதருக்கும் அங்கே ரொம்ப கொண்டாடுவாங்க. உண்மையை சொல்லலைன்னா வடக்கிந்தியாவை விட தெற்கு இந்தியாவை சார்ந்த நாம் தான் விசாலாட்சியே அப்படியே கொண்டாடுவோம். அதனால இந்த இடத்திற்கு பெயர் மணிகர்ணிகா காட்.
மணிகர்ணிகா பீடம். இந்த இடத்துல அம்பாள் நிறைய அருளி செயல்களை கொடுத்திருக்கின்றாள். பல பல விஷயங்கள் நடந்தேறி இருக்கின்றது. இந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா குமரகுருபரருக்கு ஹிந்துஸ்தானி மொழியை சரஸ்வதி தேவியானவள் ஒரு முகலாய அரசர் முன்னாடி அப்படியே ஒரே நாள்ல அந்த மொழியை கொடுத்து சகல கலாவல்லி மாலை அப்படின்றத வாங்கிண்டா. இன்னைக்கும் குமரகுருபரருடைய காசி மடம் அங்க இருக்கு. பாரதியார் சில நாட்கள் வாழ்ந்த இடம். பாரதியாரே அங்கே விசாலாட்சியானவள் பாதுகாக்கிறாள். அவள் கையில் அப்படியே ஜபமணி இருக்கும். அப்படியே சிவதவத்தில் இருக்கின்றாள். அதனால வாழ்க்கையில எல்லா பிரச்சனைக்குமான தீர்வு தவம், மெடிடேஷன் அப்படின்ற மாபெரும் உண்மையை சொன்ன ஒரு அழகான தலம் தான் காசி விசாலாட்சி அருள் பாலிக்கும் தலம். நானாட்சி செய்து வரும் நான் மாட கூடலிலே மீனாட்சி என்ற பெயர் உனக்கு. கங்கை நீராட்சி செய்து வரும் வடகாசி தனில் விசாலாட்சி என்ற பெயர் வழக்கு. கோனாட்சி பல்லவர்த்தம் குளிர் சாலை காஞ்சிதனில் காமாட்சி என்ற பெயர் உனக்கு. இப்படி ஊருக்கு ஒரு பெயர் கொண்டு அம்பிகையானவள் நம்மை ரட்சிக்கின்றாள். அதனால் அவளுடைய கண் அல்லது காதணி விழுந்த இடம் மணிகர்ணிகா பீடம். காசி விசாலாட்சியின் அருளால் வாழ்க்கையில ஒரு தடவையாவது காசி கஷேத்திரம் செல்ல வேண்டும். அங்கே கங்கையில் நீராடினால் நம்முடைய பாவங்கள் கரையும். புண்ணிய நதிகளில் நீராட வேண்டும் என்பது நம்முடைய கடமை. கங்கையில் நீராடி விஸ்வநாதரின் அருளை பெற்று, விசாலாட்சியின் அருளை பெற்று, கால பைரவரின் அந்த ஒரு பரிபூரண அனுகிரகத்தை பெற்று, அன்னபூரணியின் அருளால் பசி பஞ்சம் இல்லாமல் நாமும் நம்முடைய தலைமுறையும் வாழ வேண்டும். சர்வம் சக்திமயம். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul TV. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.